பொண்ணு வந்து ஊர்லேருந்து என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாமா? ஊர்லேருந்து வந்த பார்சல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு வந்து இந்தியாவிலேருந்து என்னென்னலாம் பார்சல் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்சலை பார்க்கலாமா? ம் வாங்க பார்சல் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன பாப்பா கொண்டு வந்திருக்க? ஓகே,
ஓகே.
அங்கே கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போ. ம், என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கு என் பொண்ணுன்னு பார்க்கலாம். Wow, super. இந்தியாவிலேருந்து நாங்கள் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் காட்டாது என்ன? இது பேர் பனங்கிழங்குங்க. ம் பனங்கிழங்கு. Then what is this? Ah, flat beans, அவரைக்காய். Super super. ம் தென் இது என்னடி? ஆ, கத்திரிக்காய். Super. Ah, okay. What is this? Ah, small onion two bags வாங்கிட்டு வந்திருக்கா. ஓகே. தென் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ் பேக்கில் போட்டுரு. மா மாதுளம்பழம். ஓகே. இது வந்து கொய்யாப்பழம். ஓகே. இன்னும் இது சூட் கேஸ் ஃபுல்லும் வெறும் பழங்களாக இருக்குது. ஆமாங்க, இந்தியாவில் வந்து நமக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்த பழங்கள் எல்லாமே ஒரு பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்து அதில் வைமா செல்லம்.
ம் வீடியோ பாஸ் பண்ணுங்க.
ஒரு பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணிப்போம். எல்லாமே ஒவ்வொரு கவரில் போட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் தாங்க வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் கூட இங்கே கிடச்சிடும். ஆனால் வந்து இந்த நாட்டு கொய்யா இருக்கு இல்லையா, அது வந்து கிடைக்காது. ஸோ மாதுளம்பழம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு நிறையா இந்தி ஃப்ரூட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து நிறையா வாங்கிட்டு வர சொல்லுவேன். சேம் லைக் that இங்கே பாருங்கள், லெமனு, நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து இங்கே வந்து அந்த அளவுக்கு கிடைக்காத பொருட்கள். அங்கே வந்து நான் விலை கம்மியாக நிறைய கிடைக்கும். தட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தா. பனங்கிழங்கு பார்த்தீங்களா? ஓ, இங்கே பாருங்க பனங்கிழங்கு.
சரி, இதே வாங்கிட்டு வந்துட்டியா?
என்னடா அது என்னாச்சு? ஓ, எதில் போட்டிருக்க பாருங்க. லெமனை காய், லெமன் அது நெல்லிக்காயா? ஓகே ஓகே. கெட்டில் எடுத்துகிட்டு வந்து வீணாக போயிடுச்சு அது.
ஆமாம், லைட்டாக ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. அது இங்கே சரி பண்ணுவாங்களான்னு தெரில பாப்பா.
பண்ணா பண்ணுவாங்க.
இங்கே என்ன வேறு வாங்கிக்கலாம். இது தென் வேறு என்ன வாங்கியிருக்கா?
அப்பா இது டேமேஜ்.
எஸ், ஊரில் இருக்க அதிர்சங்க. அதிர்சம் எங்களுக்கு பிடிக்குமா? அவங்க அப்பாவுக்கு பிடிக்குன்ட்டு ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஓகேவா? ஓகே, எடுத்து வச்சிடுறா. இது மம்மிக்கு பிடிக்கிற முந்திரி பக்கோடா வாங்கிட்டு வந்திருக்கா. ஓகே, நான் நிறைய ராஜேஷ்குமார் புக்ஸ் படிப்பேங்க. இங்கே இங்கே கிடையாது இல்லையா, ஸோ ஊர்லேருந்து வாங்கிட்டு வருவாள். தென் மெயினான ஒரு ஐட்டம் வந்திருக்கு. இந்த வருஷம் காலண்டர் வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ வாங்கிட்டு வந்திருக்கா. நெக்ஸ்ட்டு ஒரு மெயினான ஐட்டங்க. என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கா காட்டுமா? எஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? சேப்பங்கிழங்குங்க. ஒரு அஞ்சு பீஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் சேப்பங்கிழங்கு. இது வந்து கருணக்கிழங்கு. இந்த பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல, இந்த கிழங்கு இங்கே கிடைக்க மாட்டேங்குது. நான் ஒரு சில இடத்துல பார்த்தேன், கிடைக்கல. சரி ஓகே, அங்கே இருந்ததுனால அப்படியே ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன். இது கருணக்கிழங்கு, இது சேப்பங்கிழங்கு. ஸோ அதையுமே பேக் பண்ணி எடுத்து வந்திருக்கா என் பொண்ணு.
Each two K G, அதான் ஒன் கேஜி.
ஒன் கேஜி தான்ப்பா இருக்கும். சின்ன வெங்காயம்
நான் காட்டினீங்களா?
எப்போ ஊரில் வந்தாலுமே சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். பாருங்க, ரெண்டு ரெண்டு கிலோ, இது ஒரு கிலோ, ரெண்டு பேக் இது மாதிரி எடுத்து வந்தா. ஹேண்ட் லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜில் என்ன எடுத்து வந்திருக்கா? ஓகே,
ஐயோ,
எஸ், ஸ்நாக்ஸ்லாங்க. ஆனந்தாஸ் இருக்குது, அதில் நான் அதில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கா. சரி, ஆனந்தாஸ் வேணாம், ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. ம், எல்லடை, அப்புறம் என்னடா, ம்,
இது
சூர்யா அவங்க அப்பாவுக்கு பிடிக்கும், அதனால் எல்லடை வாங்கிட்டு வந்திருக்கா. இது வந்து என்னது, கைமுறுக்கா?
காரக்கை முறுக்கு. ஆ,
ஆ, கார கைமுறுக்கு. இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டங்க. ம், அதிலே வச்சுட்டு நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கீங்க?
அப்பாவுக்கு பிடிச்ச செவ்வாழை.
ம், எஸ், அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குன்னு செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கா. ஓகே, ஓகேடா பாப்பு, thank you.
Welcome.
ம் ம் நெக்ஸ்ட்டு காலண்டர், நம்ம தமிழ் காலண்டர் வாங்கிட்டு வர சொன்னேன். எப்படி விற்கவா? தமிழ் காலண்டரும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓகே, இன்றைக்கி டேட் வந்து என்ன தெரியுமா? நயன், பத்தாயிடுச்சா? ஆமாம். ஓகே பாப்பா, இது நான் மெயினாக காலண்டரும் வாங்கிட்டு வர சொன்னேங்க.
தமிழ் காலண்டர் வாங்கிட்டு வந்துட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருந்தா அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த பார்சலில் இருந்த பொருட்கள் இவ்வளோ தான். ஆமாங்க, இங்கே இருக்கிறவங்க ஜஸ்ட் அப்படியே வந்து இந்த பழங்கள், நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி பொருட்களை தான் வாங்குவோம். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு படுக்கணும். இப்போவே டைம் வந்து பன்னெண்டரை ஆகிடுச்சி. எடுத்து வச்சுட்டு படுக்கிறதுக்கு ஒரு மணி ஆகிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு தூங்குறதுக்கு ரெண்டு மணி ஆகிடும். அநேகமாக பொழுது விடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இயர்லி மார்னிங் ஏஞ்சிருக்க முடியாது. இந்தியாவிலேருந்து இதெல்லாம் கொண்டு வரது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் ஸ்டோ இங்கே ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதாங்க பெரிய விஷயமே. மாதுளம்பழங்கள்லாம் அப்படியே உரித்து முத்துக்கெல்லாம் எடுத்து அப்படியே டிஷ்யூ பேப்பர் போட்டு அப்படியே பாக்ஸில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அது ஒரு ரெண்டு மூணு வாரம் வரைக்குமே வந்தது. சின்ன வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுட்டேங்க. அது ஒரு ஒரு டூ மந்த் வரைக்குமே வந்தது, நல்லா இருந்தது. ஆல்ரெடி எங்கள் ஃப்ரெண்டு வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க வெங்காயம். ஸோ அதையும் சேர்த்து அப்படியே காய வச்சுருந்தேன். ரொம்ப நாளுக்கு வந்தது. பட் இந்த நெல்லிக்காய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நெல்லிக்காய் ஜூஸ் இருந்ததா, அதனால் கொஞ்சம் அப்புறமா போட்டுக்கலாமே நினச்சேன். பட் பார்த்திங்கன்னா அப்படியே ப்ரௌன் கலர் ஸ்கின்னு வந்துருச்சுங்க. ஸோ அப்படியே ஜூஸஸாக ஜூஸாக போட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸாக போட்டு வச்சிருந்தா நம்மளுக்கு லாங் டேஸ் வருது. அதனால் அப்படியே இந்த ப்ரௌன் ஸ்கின்னெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எப்போதும் போல் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி அப்படியே ஜூஸாக போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேங்க. கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபோர் வீக்ஸ் வரைக்குமே வந்தது, நல்லா இருந்தது. ஜூஸாக ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி தாங்க இந்த லெமனும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வரத்துக்கு ஒரு ஒன் வீக்கு முந்தி தான் வந்து இந்த இந்தியாவிலேருந்து ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அவருமே இந்த நெல்லிக்காய், லெமன், சின்ன வெங்காயம், கொய்யாக்காய் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ அந்த வந்து அந்த அதே மாதிரி டூ த்ரீ வீக்ஸ் ஆனோடனே அந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் ஸ்கின்னாக வந்துடுச்சு. ஸோ அப்படியே அதை எப்படி ஸ்டோர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நல்லா ஜூஸாக பிழிஞ்சி ஃப்ரிட்ஜி ட்ரேயில் வந்து அப்படியே அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஊற்றி ஃப்ரிட்ஜு ட்ரேயில் ஊற்றி அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்ன வரைக்குமே வந்து நல்லா இருக்குது லெமன் ஜூஸு. நான் எடுத்து அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங்.